வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பிப்ரவரி மாத ரிஷபராசி பலன். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் பிப்ரவரி மாத ரிஷபராசி மக்களுக்கு நல்லதொரு மாதமாகவும் கலவையாகவும் இருக்கப் போகிறது என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையற்ற சச்சரவுகள் மற்றும் உங்களின் மோதல்கள் வேலையில் பலவிதமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். இவர் முதலில் பின்னோக்கி செல்லும் தன்மையில் இருந்தாலும் பின்னர் முதல் வாரத்தில் அவர் நேரடியாக திரும்பி தன் பயணத்தை தொடர்வார். இதனால் உங்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்க உங்களுக்கு அவர் உதவுவார். சிறந்த தீர்ப்பின் மூலம் நீங்கள் நலமாக வாழ்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களை அதிகமாக கவரலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை நீங்கள் அடையவும் வாய்ப்புண்டு. பொருளாதார, நிதி மற்றும் மத விவகாரங்களில் உங்கள் திருமணத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல விஷயங்களை சிந்திக்கவும் புரிந்து கொள்ளவும் உங்களுடைய அறிவுத்திறன் மேம்படும். மேலும் ரிஷபராசி மக்களின் குழந்தை தொடர்பான கவலைகள் யாவும் இந்த நேரத்தில் குறையக்கூடும். எல்லா விஷயங்களையும் தெளிவாக பார்க்கும் உங்கள் திறன் உங்களுக்கு நல்லதொரு புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க உதவும். மற்றவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் யாவும் உதவும் தன்மையில் இருக்கும். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி இந்த மாதம் நீங்கள் பல்வேறு ஆதாரங்களிலிருந்து உங்களுக்கு தேவையான வருவாய் வருவாயை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை உங்களால் எதிர்பார்க்கவும் முடியும். உங்களுடைய எதிர்கால வெகுமதிகளை பெறவும் சாத்தியமான பிரச்சனைகளை தவிர்க்கவும் அதை கவனமாக முதலீடு செய்வதில் அக்கறை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். ரிஷபராசி மக்கள் தொழில் சார்ந்து பார்க்கும்போது உங்கள் தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் சற்று எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆரம்பத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பார். இது உங்களை கடினமாக உழைக்க ஊக்குவிப்பார்கள். இருப்பினும் முதலில் உங்களின் வேலை தொடர்பான பலன்களை பெறாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் கவனமாகவும் உங்கள் தொழிலிலும் வேலையிலும் இருக்க வேண்டும். ஒன்பதாம் வீட்டில் சூரியனும் புதனும் இருப்பதால் உங்கள் வேலை சார்ந்த பகுதியில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் வணிகத்திலும் இடமாற்றம் ஏற்படலாம். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி சூரியனும் புதனும் ஒன்பதாம் வீட்டில் இருந்து சனி இருக்கும் பத்தாம் வீட்டிற்கு செல்லும் இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் உங்கள் வேலையில் இன்னும் அதிக கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒருபுறம் உங்கள் வேலைக்கு பாராட்டு மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். மறுபுறம் உங்கள் வேலையில் தேவையற்ற நபருடன் மோதல்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இது உங்கள் வேலையை பாதித்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று சுற்றுப்புற உள்ள மக்களை சார்ந்து அனுசரித்து செல்வது நலமாக இருக்கும். தங்களுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பதினோராம் வீட்டில் சஞ்சரிப்பதால் மூத்த அதிகாரிகளுடன் உங்களுக்கு நல்ல உறவுகள் உருவாகி நலம்பட வாழ்வீர்கள். தொழில்களை வணிகத்தை நடத்துபவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். மேலும் உங்கள் வர்த்தகத்திலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படலாம். ரிஷபராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்களின் பொருளாதார நிதி நிலைமையை பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவும் சாதகமாகவும் பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு போன்ற கிரகங்கள் தங்களின் பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் கணிசமாக உயரும். பலவிதமான ஆதாரங்களிலிருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதன் விளைவாக உங்கள் நிதிநிலை சீராக மேம்பட்டு சேமிப்பில் உயரும். தங்களின் பன்னிரெண்டாவது வீடு பத்தாவது வீட்டில் நிலைநிறுத்தப்பட்ட சனியின் மூன்றாவது பார்வையை பெறக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இது உங்கள் செலவுகளை குறைக்கும். அதே வேளையில் உங்கள் சாதனைகளுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்க செய்வார் சனி பகவான். நீங்கள் பொருளாதார நிதி சார்ந்த வெற்றியை அனுபவித்து மகிழ்வீர்கள். செவ்வாய் பகவான் தங்களுக்கு இரண்டாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதை செல்வத்தை சேர்ப்பதற்கு கடினமாக்கினாலும் அவர் உங்கள் வணிகத்திற்கு வணிகத்திலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளையும் பெரிதும் அதிகரிக்க செய்வார். ரிஷபராசி மக்களின் வெளிநாட்டு வருவாய் அது சார்ந்த நீரோட்டங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் பொருளாதார நிதி நன்மைகளை பெறுவது சாத்தியமாகும். பொதுவாக இந்த மாதம் ரிஷபராசி மக்களுக்கு நல்ல நிதி செய்திகள் கிடைக்கும் என்று நம்பலாம். சிம்மராசி ரிஷபராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்போது உங்கள் காதல் உறவை பொறுத்தவரை தங்களின் ஐந்தாம் வீட்டில் கேதுவின் நிலை நேர்மையற்ற நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும். அல்லது உங்கள் துணைவர் விலகி அல்லது ரகசியமாக பறந்து வருகிறார் என்று எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். மற்றும் அவர்கள் இனி உங்களிடம் ஆர்வம் காட்டவில்லை என்றதை நீங்கள் மனதில் கொண்டு செயல்படுவீர்கள். இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கிடையே தவறான தகவல் தொடர்பையும் சுய சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடும். இதனால் உங்கள் உறவில் பதற்றத்தை அதிகரிக்கக்கூடும் என்பதால் சுக்கிரனும் ராகுவும் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் சற்று ஐந்தாவது வீட்டின் பார்வையை அவர்கள் அதிகமாக செயல்படுத்துவதால் சற்று ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் துணையின் அங்கீகாரத்தை பெற நீங்கள் அதிக முயற்சி செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. அவருடைய குறைகளை கேட்டு அவர்களை நிம்மதியாக வாழ்வதற்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டியது உங்களுடைய தன்மையாக இருக்கும். மற்றும் அதிக தூரம் செல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இடைவெளியை குறைக்க செயல்படுங்கள். தங்களின் ஏழாவது வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் மாதத்தின் தொடக்கத்திலும் உங்கள் இரண்டாவது வீட்டிலும் பிற்போக்கு தளத்தில் இருப்பார். இவர் உங்கள் துணையின் உடல்நலத்துக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். மேலும் உங்களுக்கும் சில பிரச்சனைகளை அவர் கொண்டு வரக்கூடும்.
உங்களின் உடல்நலம் தொடர்பாக நீங்கள் ஒரு மருத்துவ மருத்துவரை சந்திக்க வேண்டியிருக்க சூழலும் இருக்கிறது. ஆகவே கவலைப்படாமல் சந்தித்து அதற்குண்டான மருந்து மாத்திரை எடுப்பது நலமாக. இருப்பினும் ஏழாவது வீட்டில் குருவின் சேர்க்கை, குருவின் பார்வையினுடைய அமைப்பு உறவில் அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ரிஷபராசி மக்களின் பிப்ரவரி மாத ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி நீங்கள் தம்பதிகள் இருவரும் நலமாக இருப்பீர்கள். பரஸ்பர புரிதல் மற்றும் உங்களுக்கு இடையேயான அன்பு மற்றும் புரிதல் வளர்ச்சியுடன் உங்கள் உறவு முன்னேறும் போது மகிழ்ச்சியை நன்கு அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ரிஷபராசி மக்களின் குழந்தைகளுடான அனைத்து விஷயங்களும் இந்த மாதத்தில் தீர்க்கப்படும். மேலும் நீங்கள் உங்கள் குழந்தையின் ஆசீர்வாதத்தை பெற விரும்பினால் அது விருப்பமாய் நிறைவேறக்கூடும். உங்கள் மனம் கோணாமல் அவர்களும் நடந்து கொள்வார்கள் என்பதை நம்பலாம். ரிஷபராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் ஒரு சாதகமற்ற வீட்டில் இருக்கிறார். இது நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்கு உரிய நேரம் ஒதுக்க முடியாது என்பதையும் குறிக்கிறது. இதனால் குடும்பத்தில் சில இடைவெளி ஏற்படும். உங்கள் வேலையில் அதிக நேரம் கவனம் செலுத்த நீங்கள் செலவிடலாம், செயல்படுத்தலாம். இருப்பினும் இதை குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்க வழிவகுக்கும் என்பதால் குடும்ப பிரச்சனைகளுக்கு உண்டான சங்கதிகளிலும் நேரம் ஒதுக்க வேண்டும். மற்றும் உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகளில் சில ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று ஜாக்கிரதையாக பயணிப்பது நலமாக இருக்கும். இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியனும் புதனும் தங்களுக்கு பத்தாவது வீட்டில் நுழைவதால் உங்கள் தந்தைக்கு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆகையால் நீங்கள் அவரது உடல்நலத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு செயலாக இருக்கிறது. நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நீங்கள் அவரை பற்றி கவலைப்பட தொடங்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் பேசுவதற்கு முன் உங்கள் வார்த்தைகளை கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேச்சிலும் செயலிலும் பண்பும் அன்பும் இருக்க வேண்டும். இல்லையெனில் உறவுகளுக்கிடையில் மனக்கசப்பு அல்லது கோபத்தால் உங்கள் குடும்ப உறுப்பினரிடம் புண்படும் வகையில் நீங்கள் ஏதாவது சொல்லலாம். அது உங்கள் உறவுகளை கோபத்தால் அன்பு அழிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இருப்பினும் உங்கள் உடன் பிறந்த உறவுடனான நீங்கள் நன்றாக பழகுவீர்கள். அவர்களுடனான உங்கள் பிணைப்பின் அரவணைப்பு உங்களை மிகவும் மகிழ்ச்சியடை செய்யும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் அவர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். இது குடும்ப சூழ்நிலை ஓரளவுக்கு ஒளிரச் செய்யும் என்று நம்பலாம். ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் சீரானதாக இருக்கும். பெரிய அளவில் எதுவும் கவலைப்பட தேவையில்லை என்றாலும் உங்களுக்கு வயிறு தொடர்பான கவலைகள் இருந்தால் நீங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உண்ணும் உணவுகளில் சற்று கவனம் தேவை. கன்னிராசியின் ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் வயிற்று தொற்று, வலி, அஜீரணம் மற்றும் அமிலத்தன்மை காரணத்தால் நோய்கள் ஏற்படலாம். சுக்கிரன் மற்றும் ராகுவின் தாக்கத்துடன் இரண்டாவது வீட்டில் இருக்கும் செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் மீதும் தனது பார்வையை செலுத்தும் சமயத்தில் ஐந்தாவது வீட்டில் குருவின் பார்வையும் இருக்கும். இதனால் பல கிரகங்களின் தாக்கத்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. செரிமான பிரச்சனை உங்களுக்கு ஏற்படலாம். அதிகமாக சாப்பிடுவதாலும் அல்லது சமநிலையற்ற உணவாலும் நோய் தாக்கம் ஏற்படலாம். எண்ணெயில் பொரித்த எரியும் உணவுகள் மற்றும் அமிலத்தன்மையால் உண்டாகும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பதை விட உடனடியாக மருத்துவரை சந்திப்பது நல்லது. ஆரோக்கியமாக இருக்கவும் உடல்நல பிரச்சனையை தவிர்க்கவும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்து மருந்து மாத்திரையை உட்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். தங்களுக்கு இந்த மாதத்துக்குரிய ஆலோசனை என்பது வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி நாராயணனை வணங்கி குடும்பத்தில் உள்ள பெண்களின் மூத்த பெண்களின் பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களை மகிழ்விக்கச் செய்யுங்கள். புதன்கிழமைகளில் கணபதி பகவானை வணங்கி அவருக்கு அருகம்புல் சாத்தி உங்களுடைய பிரார்த்தனை வைப்பது நலமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் உங்கள் வீட்டைச் சுற்றியுள்ள எறும்புகளுக்கு அரிசி மாவு கலந்த இனிப்புடன் கலந்த மாவை கொடுங்கள். நலமாக இருப்பீர்கள். அந்த உணவை உண்ணும் எறும்புகள் உங்களை ஆசீர்வதிக்கும். நலமாக வாழ்வதற்குண்டான சூழ்நிலையை மேற்கொண்டு இந்த ஆலோசனை செய்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.